வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காஞ்சிபுரத்தில் பிரசித்தி பெற்றது கச்சபேஸ்வரர் கோவில். இங்கு ஆண்டுதோறும் சித்திரை பிரம்மோற்சவம் வெகு விமரிசையாக நடைபெறும். இந்த ஆண்டுக்கான பிரம்மோற்சவ கொடியேற்றம் இன்று துவங்கியது. திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி தேரோட்டம் நடக்கிறது. சென்னை மன்னார்குடி எக்ஸ்பிரஸ் மயிலாடுதுறை ஜங்ஷன் வந்தது. அப்போது பயணி ஒருவர் இறங்க முயன்று கால் இடறி விழுந்தார். ரயிலுக்குள் விழ இருந்தவரை அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த ரயில்வே போலீஸ் புருஷோத்தமன் மற்றும் பொதுமக்கள் காப்பாற்றினர். பயணியின் உயிரை காப்பாற்றிய போலீஸை பலரும் பாராட்டினர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தந்தி மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி துவங்கியது. ஏப்ரல் மே மாதங்களில் நாற்பது நாட்கள் நடைபெறும் சித்திரை திருவிழாவில் தினமும் உபயதாரர்கள் சார்பில் அம்மன் ஊர்வலம் நடைபெறும். விழாவின் முக்கிய நிகழ்வாக சித்திரை தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. பக்தர்கள் தேரை வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். பக்தர்கள் தேரின் மீது உப்பு வீசி பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர். முன்னதாக வி பி தெரு துருவம்மன் கோவிலிலிருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கிராமிய நடனம் மற்றும் மகளிர் ஆடல் பாடலுடன் வான வேடிக்கையுடன் ஊர்வலம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. கரகாட்டம், மயிலாட்டம், புலியாட்டம் உட்பட பல்வேறு கடவுள் வேடம் அணிந்தவர்களின் நடனம் பக்தர்களை பெரிதும் கவர்ந்தன. ஏற்பாடுகளை தாச பழஞ்சிக அமைப்பு மற்றும் பக்தர்கள் செய்தனர். ஏப்ரல் இருபதாம் தேதி புஷ்ப பல்லக்கு மற்றும் மே மூன்றாம் தேதி முத்து பல்லக்கு நடைபெறும்.
திருப்பத்தூர் மாவட்டம் வள்ளிப்பட்டு திம்மனூர் பகுதியில் வாக்காளர்களுக்கு பணம் வழங்கப்படுவதாக பறக்கும் படை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமாக சுற்றித் திரிந்த நான்கு பேரை மடக்கினர். அவர்கள் பணம் மற்றும் பூத் ஸ்லிப்பை சாலையில் வீசிவிட்டு தப்பினர். சாலையில் சிதறவிட்ட நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் மற்றும் பூத் ஸ்லிப்புகளை பறிமுதல் செய்து வாணியம்பாடி தாசில்தாரிடம் ஒப்படைத்தனர். தப்பியோடிய கும்பல் எந்த கட்சி வேட்பாளருக்காக பணம் பட்டுவாடாவில் ஈடுபட்டது என விசாரணை நடக்கிறது. ராமநாதபுரம் தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெய பெருமாளை ஆதரித்து காங்கிரஸ் முன்னாள் எம்எல்ஏ மலேசியா பாண்டியன் முதுகுளத்தூர் பகுதி கிராமங்களில் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செய்தார்.
நல்லவர் மலேசியா பாண்டியன் என்று பெயர் எடுத்து எனக்கே இந்த கதினா எதையுமே சொல்லாம தூக்கி எறிகிறாங்கன்னா அப்ப சமுதாய வேகம் இல்லைன்னு அர்த்தமா? சமுதாய உணர்வு இல்லைன்னு அர்த்தமா? அந்த சமுதாயம் கோச்சிக்காதாங்கிற எண்ணம்லாம் வர வேண்டாமா? அப்ப காங்கிரஸ் கட்சிக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லைங்கிற தகுதி காங்கிரஸ் கட்சிக்கு இன்னும் வரல. எத்தனை த தலைவர்கள் வந்தாலும் தன்னிச்சையா தனிச்சு நிற்கணும். தனிச்சு நின்று ஆளுங்கட்சியாக வந்தா காங்கிரஸ் கட்சியை நம்பி இருக்கலாம். அப்படி அல்ல. அதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகமோ அதிமுகவோ தான் ஆட்சிக்கு வர்ற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு உதவியாத்தான் இந்த காங்கிரஸ் கட்சி இருக்குது. அப்ப நாமளே நேரடியா உதவியா போயிட முடியாது அதிமுகவுக்கு. வருங்காலத்தில் அதிமுக ஆட்சி அமைத்தா மக்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை செய்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
சிவகங்கை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்திகின் தந்தையும் முன்னாள் மத்திய அமைச்சருமான சிதம்பரம் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இந்த மாவட்டம், இந்த தொகுதி நாற்பது ஆண்டுகளாக அமைதி பூமியாக இருந்திருக்கிறது. ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒருங்கிணைக்கப்பட்ட ராமநாதபுரம் மாவட்டம் சாதி கலவரத்துக்கு சாதி கலவரம் நடந்த இடமாக கருதப்பட்டது. அந்த களங்கத்தை துடைத்தெறிந்து நாற்பது ஆண்டுகளாக அனைத்து மத மக்களும் அனைத்து சமுதாய மக்களும் இணக்கமாக வாழுகின்ற பூமியில எனக்கு தெரிந்து முதல் முறையாக சாதி சமுதாயத்தின் அடிப்படையிலே ஒரு அரசியல் கட்சி அதனுடைய வேட்பாளர் வாக்கு கேட்கிறார் என்றால் இது மிகப்பெரிய அவமானம். இந்த களங்கத்தை ஏற்படுத்த முயலும் அரசியல் கட்சிகளுக்கு, அதனுடைய வேட்பாளர்களுக்கு மக்கள் தெளிவான பதிலை தருவார்கள், தெளிவான மறுப்பை தருவார்கள் என்று நான் நம்புகிறேன்.